பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணைச்சட்டம் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 28, இறை வார்த்தை 8. உன் களஞ்சியங்களிலும் நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் நீ ஆசி பெறும்படி ஆண்டவர் ஆணையிடுவார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டில் நீ ஆசி பெற்றிடுவாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. புதிய ஆண்டிலே அடியெடுத்து வைத்து ஆண்டவரே எங்களை அற்புதமாக ஆசீர்வதித்து எங்களுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொண்டு இருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அனுதினமும் எங்களுக்கு உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, தங்குவதற்கு ஒரு இடத்தை கொடுத்து, குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடும் சந்தோஷமாக இருக்க நீர் உதவி செய்திருக்கமைக்காகவும் எங்களை பாதுகாத்து இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நேற்றைய பொழுதிலே நாங்கள் வேண்டுவதற்கும் கேட்பதற்கும் மேலான அற்புதங்களை செய்தீர். இரவு நேரத்திலே நிம்மதியான ஒரு தூக்கத்தை எங்களுக்கு கொடுத்து அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி உமது குரலை கேட்க, உமது வார்த்தைகளை கேட்க நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எங்களுடைய பிள்ளைகளுடைய திருமுகத்தை காண உதவி செய்திருக்கின்றீர். எங்களுடைய தாய் தகப்பனுடைய முகத்தை பார்த்து அவர்களுடைய கரங்களில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, கடல் கடந்து மலைகளை கடந்து பல நாடுகளில் வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு, தன்னுடைய பிள்ளைகளை விட்டுவிட்டு ஆண்டவரே வேலைக்காக சென்று தனிமையில் வாடிக்கொண்டு இருக்கிறவர்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. கடல் பயணம் மேற்கொண்டு மீன்பிடி தொழிலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் வருவதாக. ஆண்டவரே, கடலையே நம்பியிருக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் உடன்பட்டு அவர்களை உயர்த்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நீர் கடந்து வரும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவருடைய குடும்பமே ஆசீர்வதிக்கப்படுகிறது என்பதை நாங்கள் வாசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே உமது பெயரை சொல்லி உம்மை கூப்பிட்டு உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக.
அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. உமது வலது கரம் உமது புயம் அவர்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மோடு கூட நடந்து நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் சுவைத்து பார்த்த பிள்ளைகள் கூட தவறி விழுந்து விடுவதை பார்க்க முடிகின்றது. கவனமற்ற சூழ்நிலையிலே அவர்கள் வாழ்ந்து ஆண்டவரே அவர்கள் மனம் மாறாதபடி பாவத்தில் விழுந்து சாத்தானுக்கு அடிமை ஆகின்ற உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அநேக பேர் உபச்சாரம் செய்கிறார்கள், வேசித்தனம் செய்கிறார்கள், குற்ற உணர்வு இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். குடி வெறிக்கு அடிமையாகி புகையிலை பழக்கத்திற்கும் அடிமையாகி தன்னுடைய ஆத்துமாவையும் தன்னுடைய உடலையும் காயப்படுத்தி கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு தகப்பனே. அவர்களையும் அவர்களுடைய பாவங்களையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அநேக கோபங்களை பட்டு ஆண்டவரே அநேக பிள்ளைகள் மன நிம்மதியற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. பேராசைப்பட்டு ஆண்டவரே நன்மைக்கு இடம் கொடுக்காதபடி மற்றவர்களை ஏமாற்றி கொள்ளையடித்து லஞ்சம் வாங்கி கொண்டு வாழக்கூடியவர்களை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. அவர்களுடைய பாவங்களும் உமது திரு சமூகத்தில் இருக்கின்றன. கையூட்டு பெறக்கூடிய பிள்ளைகள் சபிக்கப்படுவார்கள் என்று நாங்கள் இணை சட்டத்திலும் பழைய ஏற்பாட்டிலும் நாங்கள் வாசிக்கின்றோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே எந்த பிள்ளைகளும் சபிக்கப்பட்டு விடாதபடி செய்த பாவங்களை நினைத்து மனம் வருந்தி உம்மிடம் திருந்தி ஆண்டவரே உம்மிடம் கடந்து வந்து நீர் கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களையும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தையும் பெற்றுக்கொண்டு ஆசி பெற்றவர்களாக வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் பிள்ளைகளுக்கு நீர் வாக்கு கொடுத்து இருக்கின்றீரே, நீ ஆசி பெறும்படி ஆண்டவர் ஆணையிடுவார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டில் நீ ஆசி பெற்றிடுவாய் என்று நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, உமது ஆசீர்வாதத்திற்காக அதிகாலையிலே எழுந்து ஆவலோடு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த நாளை ஆரம்பிப்பார்களாக. யார் யாரெல்லாம் உம்மை விட்டு சென்றார்களோ அவர்கள் மீண்டும் திரும்பி திருந்தி உமது கூடாரத்திற்குள் கடந்து வந்து என் ஆண்டவர் வைத்திருக்கக்கூடிய மேன்மையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் நீரே எல்லோருக்கும் எல்லாமாய் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கொள்ளை நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களே, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத அந்த நோய் கிருமிகளால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, விபத்தினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே உடல் பாகங்களை இழந்து தவிக்கக்கூடிய மன வருத்தத்தோடு இருக்கக்கூடிய நோயாளிகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். போர் முனையிலே ஆண்டவரே பாதிக்கப்பட்டு கை கால்களை இழந்து இந்த நாளிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயற்கை சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே அதன் மூலம் தகப்பனே உடல் உறுப்புகளில் பாதிப்பு ஏற்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கிறவர்களையும் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். 2 அரசர்கள் 20வது அதிகாரம் ஆண்டவரே 5வது இறை வார்த்தையில் நீர் சொல்லி இருக்கின்றீரே, உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன், இதோ உன்னை குணப்படுத்துவேன் என்று. ஆம் தகப்பனே, இந்த நாளிலே நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் குணப்படுத்திடுவீராக. உமது வார்த்தையின்படி உமது குணமாக்கும் வார்த்தை அவர்களுடைய உள்ளத்தில் கடந்து செல்வதாக. எந்த நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் இயேசுவாகிய நசரேயனுடைய பெயரினால் எல்லா நோய்களும் மாறி போக வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, பிள்ளைகளை தொடும். அதிகாலையிலே எழுந்து என்னோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தந்தைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உம்மை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரவும் பகலும் உமது வார்த்தையில் தியானமாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அதிகாலையிலே எழுந்து ஜெபித்து அந்த நாளை ஆரம்பிக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரவு நேரத்திலே ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபித்து படுக்கை அறைக்குள் கடந்து செல்லக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உம்மை தேடுவதில் விடாமுயற்சியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களுக்கு நீர் பக்க துணையாக இருந்து அவர்கள் ஒவ்வொருவரும் நேர்மையோடும் உண்மையோடும் ஆண்டவரே நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பீராக. ஏழை எளிய மக்களை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. தெரு ஓரங்களில் பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். நான் ஏழையாகி விட்டேனே, நான் இந்த உலகத்தில் மதிக்கப்படுவது இல்லையே, நான் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி தற்கொலை எண்ணத்தோடு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். உலகத்தை வெறுத்து வாழக்கூடியவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். உம்மை விட்டு வழி விலகி சென்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உமது திருமுகத்தை அவர்கள் மீது ஒளிர செய்து அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி வாழக்கூடிய இடத்திலே நிரந்தரமாக நிம்மதியாக வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.